டேய் சீக்கிரம் மேட்சை ஸ்டார்ட் பண்ற ரூம் கார்டை. டேய் என்னடா நூடுல் ஃபோர் ஸ்டார்ட் பண்ணிட்ட?
ஏய் தெரியாம ஸ்டார்ட் பண்ணிட்டேன்டா. சரி விடு, இந்த ஒரு மேட்ச் விளாடலாம்.
டேய் என்னடா டேய், சரி விடு வா. டேய் என்ன ஃபாலோ பண்ணு சரியா?
சரி சரி,
டேய் என்கிட்ட ரெண்டு பேர் ஏறானுங்கடா, சீக்கிரம் வாடா. டேய் என்ன அடிக்கிறான்டா.
நான் வரேன்டா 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 வரேன்டா.
டேய் சீக்கிரம் வாடா. என்னடா காஸ்டியூம் வச்சிருக்க, ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்கும். எவன் எனிமினே தெரிய மாட்டேங்குது. அவனுக்கு டீம்மேட்லயே ஒருத்தன் அதை தான் வச்சிருக்கான். டேய் நான் செத்துட்டேன்டா. டேய் போச்சுடா. என்னடா கேம் இது, சலுப்பா இருக்குடா இந்த கேமே விளாண்டு விளாண்டு.
என்ன பண்றது, ஜெரோன் நல்லா கேம் வந்து சொல்றேன் அப்படின்னா ஆளை காணோம் அவனை.
ம் சரி விடு, அவன் வருவான் பார்ப்போம்.
இன்னும் கேட்டு திறந்தே இருக்கு. என்ன அவர் அவசர அவசரமா கிளம்பிட்டு இருக்காப்லையே. அண்ணா.
வா ஜோரனே, பார்த்து ரொம்ப நாளா சொன்னேன்.
ஆமாண்ணா, ஏரியால கொஞ்சம் வேலை, அதனால பிஸியா.
ஏரியால வேலையா? சரி சரி சரி. ஆமா, என்ன இந்த பக்கம்?
கிறிஸ்டோபர் கூப்பிட்டு நான் அவனை பார்க்கலான்ட்டு.
அப்படியா? அவன் மேலே படிச்சுட்டு இருக்கேன்னு சொன்னான்.
நீங்க அவசர அவசரமா கிளம்பிட்டு இருக்கீங்க.
ஏரியாவில் ஒரு பெட் மேட்ச் இருக்கு, இன்னைக்கு ஜெயிச்சே ஆகணும்.
All the best.
Thank you. சரி, அவன் ரொம்ப படிச்சு படிச்சு ரொம்ப டயர்ட் ஆகிட்டு இருப்பான், கொஞ்சம் தண்ணி மட்டும் கொடுத்துரு சரியா?
அவனா?
அவன் படிக்காதான்னு சொல்லி மேலே போனான், என்னாச்சு?
சரி நான் பாத்துக்கிறேன்.
ஆ சரி ஓகேப்பா. ஆ மாடி இந்த பக்கம்.
ஆ சரி.
ஆ இன்னொன்று வேற மறந்துட்டேன்னா.
அப்படியே நண்பர்களே, இவங்க மாமா இவங்க படிப்பாங்கன்னு சொல்லிட்டு தண்ணியெல்லாம் கொடுத்தா இவனுங்க உட்காந்துட்டு சுட்டுட்டு இருக்கானுங்க. வாங்க கைஸ் போய் என்னன்னு கேட்கலாம். என்னடா சுண்டக்கா பசங்களா இன்னும் டுப்பு டுப்புன்னு சுட்டுக்கிட்டே இருக்கீங்க.
டேய் என்னடா சொல்ற?
என்னடா சொன்ன?
சரி சரி, கூல் கூல். ஏன்டா இவ்வளோ டென்ஷன் ஆகுறீங்க? என்ன மாதிரி அப்டேட் வாங்களா? நான் எப்படி சம்பாரிச்சிட்டு இருக்கேன் தெரியுமா? ஏன்டா இப்படியே இருக்கீங்க?
அப்படி என்னடா கேம் இருக்கு?
டேய், நான் உங்களை மாதிரி 2 வருஷத்துக்கு முன்னாடி தான் டுப்பு டுப்புன்னு சுட்டுட்டு இருந்தேன். 2 வருஷம் கழிச்சு இப்போ நான் ஒரு ரம்மின்ற ஒரு கேம் விளையாண்டுருக்கேன். போன மாதம் 20,000 சம்பாரிச்சேன், இந்த மாதம் 30,000 சம்பாதிக்கிறது தான் என்னோட டார்கெட். நீங்கள் 2 பேரும் என் பார்ட்னராக சேர்ந்துக்கோங்க, உங்களுக்கு ஒரு பெரிய அமௌண்ட் கிடைக்கும்.
டேய் டேய் வேணாண்டா, நம்மளெல்லாம் நம்பி வீட்டை ஒரு ரூபா தர மாட்டாங்க.
ஏய் இது நல்லா இருக்கே.
இவன் வேற காசு 10,000 10,000 எடுக்கிறான். வேணாண்டா, சரியில்லை அது.
டேய் நம்ம எத்தனை த்ரில்லான கேம் விளாண்டுருக்கோம், இதுதான் ஒரு டைம் விளாண்டு பார்த்துருவோமே. டேய் ஜெர்னி, நான் உன் பார்ட்னரா வரேன்டா, ரெண்டு பேரும் விளாடலாம்டா.
அப்படி சொல்கிறேன் என் சல்லா குட்டி. ஃபோன் எடு. நீ வரியா இல்லையா?
சரிடா சரி ரைட்டுடா.
சரி, அவனோட நம்பர் இருக்கும் பாரு, நம்பர் சொல்கிறா, பேங்க் அக்கௌண்ட் நம்பர்
இந்தாடா இதுல இருக்கு பாரு.
என்னது இது?
நம்பர் இருக்கு.
டேய் என்னையும் கொஞ்சம் ஜாயின் பண்ணி விடுங்க.
பெரிய யோக்கியனாட்டு பேசுனேன்,
சரிடா, நம்ம ஃப்ரெண்டுடா ஃப்ரெண்டுடா ஃப்ரெண்டோட ஜாயின் பண்ணி விடுறா.
இப்ப எப்படி பேசுறான் பாத்தியா? சரி விடு, சேர்த்து விட்டுருவோம்.
பொழைச்சு போ கூடு.
நம்பர் ஓடிபி சொல்றேன்.
ஓடிபி கார்டா?
அக்கௌண்ட் நம்பர் இருக்கிறவங்களோட ஓடிபி சொல்லுவேன்.
டேய் எனக்கு எதிரா அக்கௌண்ட்டு பேங்க் அக்கௌண்ட்டெல்லாம்.
அப்ப இது யார் நம்பர் கொடுத்த?
சரி விடு, எங்க மாமாவோட நம்பர் தான், அவர் எதா இருந்தாலும் பார்த்துப்பாரு. அவர் நம்பரே கொடுத்துருக்கல, அதையே போட்டு விடு, அவர் நல்லவர் தான்.
போடு.
மாமா காசு முடிஞ்சிச்சு.
புக்கு இங்க இருக்கு. இவங்க மேலத்தை என்னத்தை படிக்கிறாங்க? இருக்கட்டும், இவங்களை என்ன பண்றேன்னு பாரு. டேனி என்ன பண்ணிட்டு இருக்க?
இன்னும் நான் ஏதோ ரம்மின்னு சொல்லி கேம் ஏற்றி விட்ருக்குறாங்க.
ஆஹா,
அதுக்கு காசு அவர் மாமா, இவங்க கிறிஸ்டோபரோட மாமா மாட்டிக்கிட்டாரு.
ஓ அவ்வளோ நல்லவரா அவரு?
அவரோட காசு எல்லாத்தையும் இப்போதான் 10,000 ரூபா கரைச்சி விட்டேன்.
அப்படியா? ஓடிபி தானே வந்துச்சு.
ஓடிபி வந்துதா? யார் நீங்கள்?
நீங்களா? நான் தான்டா உங்க மாமா தான்டா பேசுறேன். என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க? படிக்கிறது வேணா ஃபோன் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
இல்லை இல்லை, இது ஒரு கிராணி கேம், நெட் இல்லை, ஹாட்ஸ்பாட் இல்லை, அதனால கனெக்ட் பண்ணி ஏற்றிட்டேன்.
ஆமா இல்ல மாமா,
ஹாட்ஸ்பாட் கனெக்ட் பண்ணா எனக்கு ஓடிபி வரும். புதுசா இருக்கே. டேய், நீ வர்றதுக்கு முன்னாடி கூட நல்லா தானே படிச்சிருந்தா, நீ வந்ததான் பிரச்சனை இப்ப.
நான் வர்றப்பயே சுட்டுட்டு தான் இருந்தாங்க. புக்கை நீங்க எடுத்துட்டு வர்றீங்க, இதுலயே தெரிய வேணாம்.
ஆமா, நானே புக் இப்பதான் நான் வந்துட்டு இருக்கேன். ஆமா, நீங்க படிக்க என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க? போன்ல எடுத்துட்டு வந்துட்டு இருக்கீங்க.
ஃபோனில் படிச்சுட்டு இருந்தோம்.
போன்ல படிச்சு.
போன்ல படிச்ச லட்சணம் எனக்கு நல்லா தெரிஞ்சது. நானே ஓடிபி என் போனுக்கு வந்ததான்டா வந்த மேல. என்னடா அப்படி பண்றீங்க? ரம்மி கேம்லாம் வருது.
அது இவனுங்க தானே உங்க அக்கௌண்ட் கொடுக்க சொல்லி சொன்னானுங்க.
ஏன் அக்கௌண்ட் கொடுக்க சொல்லி சொன்னாங்களா? தம்பி ஒண்ணு நல்லா தெரிஞ்சுக்கோங்கப்பா. இந்த காலத்துல பசங்களை பார்த்தா ஆன்லைன்ல கேமுக்கா நிறைய காசு செலவு பண்றீங்க. ஒரு கிட்டு வாங்குறதுக்கு 1100 1500. இதை விட என்ன பண்ணுவோம் தெரியுமா? காலேஜ் படிக்கிற பசங்க நல்லா சம்பாதிக்கிறேன், பெற்றவங்களுக்கு உதவி பண்றான்னு சொல்லிட்டு பார்ட் டைம்ல சம்பாதிக்கிறது ஆன்லைன்ல ரம்மி விளாடுறாங்க. இப்படி எல்லாம் நிறைய பேர் காசை விட்டு செத்தும் போயிடுறாங்க. இப்படிப்பட்ட விவரம் தெரியாம இப்படி பண்ணிட்டு இருக்கீங்களாப்பா. இதெல்லாம் படிச்சவங்களுக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கு. படிக்காதவங்க அப்பாவெல்லாம் மாட்டினா எப்படி இருக்கும்? நல்லா பார்த்து இது பண்ணுங்கப்பா, அவ்வளவுதான் சொல்லுவேன். இதுக்கு மேல இப்படி இருந்தா சரிப்பட்டு வராது. நீ படிக்கிறேன்னு சொல்லிட்டு இருந்தியே, இப்ப என்ன பண்ணிட்டு இருக்க நீ? ஹீரோ உங்க அப்பாவோட சொல்லித்தரேன்.
மாமா சொல்லாதீங்க மாமா, சொல்லாதீங்க மாமா.
சொல்லாதீங்க,
டேய் வாங்கடா, எல்லாத்தோட பேரும் டேமேஜ் ஆயிடுச்சுடா. நானும் வரேன்டா.
டேய் ஆமாண்டா, நீ கொஞ்சம் கன்வின்ஸ் பண்ற மாமா, சொல்லாதீங்க.
அவன் ஐயோ அண்ணா,
ஹாய் விவேஸ், இன்னைக்கு கிட்டத்தட்ட பார்த்தோம்னா நாங்கள் ஆக்சுவலாக ஆன்லைனில் ரம்மி பார்த்தோம். நிறைய நிறைய சைடில் வந்து ஆட்லாம் வந்துக்கிட்டே இருக்கு. இது தெரியாமல் நிறைய பேர் விளாண்டுட்டு இருக்கலாம் தெரியாமல். ஆக்சுவலாக நம்ம பகலோட பிள்ளைங்க தேவனுக்குரிய விஷயங்கள் சில விஷயம் நம்ம செய்யணும். அதை உணர்த்து விதமாக அந்த ஸ்கிட் இருந்துச்சு. அதனால நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இவங்க சொல்கிற மாதிரி சில விஷயங்கள் பண்ணுங்க.
எல்லாரும் லைக் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
முக்கியமான விஷயம், எல்லாருக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்குலாம் ஷேர் பண்ணுங்க. Thank you. God bless you.
Okay bye.